Hello MAKKALE, welcome to my YouTube channel. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான vlog தான் பார்க்க போகிறோம். என்ன vlogன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்றைக்கி நம்ம சென்னையில் இருக்கோம் இல்லையா? ஸோ இப்போ நாங்கள் எங்கே போயிட்டுருக்கோம் அப்படின்னா பீச்சுக்கு தான் போயிட்டுருக்கோம். அதனால் ஒவ்வொரு ஸ்டாப்பாக போய் போய் பார்த்துட்டு இருந்தோம். ஏன்னா எப்பயுமே நீங்கள் டிக்கெட் எடுக்கிறீங்க அப்படின்னா பீச்சுக்குன்னு சொல்லிட்டு எடுங்க. மெரினா பீச்சுக்கு போகணுன்னா மெரினா பீச்சுக்குன்னு சொல்லிட்டு ஒரு டிக்கெட் இருக்குது. ஸோ நீங்கள் வெறும் பீச்சு அப்படின்னு சொன்னீங்கன்னா உங்களை வந்து அந்த முக்குலேயே இறக்கி விடுற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வந்துடும். ஏன்னா நாங்களே அந்த மாதிரி தான் நிலமை எங்களுக்கு வந்துச்சு. ஸோ அதனால தான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிட்டு இருக்கேன் நான். ஸோ நீங்கள் இப்போ வந்துட்டோம். நாங்கள் ஆல்ரெடி பீச்சுன்னு சொல்லவும் ஸோ இந்த இது முன்னாடி மட்டும் நமக்கு இறக்கி விட்டாங்க. இதுக்கடுத்து மறுபடியும் நாங்கள் டிக்கெட் எடுத்துகிட்டு வந்துட்டு மறுபடியும் மெரினா பீச்சுக்கு போனோம். ஸோ அதனால தான் ரெண்டு அலைச்சலாக இருந்த மாதிரி இருந்துச்சு. நீங்கள் போகணும் அப்படின்னா கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு அதுக்கடுத்து நீங்கள் போங்க. ஸோ இங்கேருந்து பாருங்களேன் எவ்வளோ பெரிய கப்பல் இருக்குன்னு. ஸோ அதை பார்த்துட்டு நாங்களும் நடக்க ஆரம்பிச்சிட்டோம். ஃபஸ்ட்டு இங்கே தான் இருக்குது, சரி பக்கத்தில் இருக்கோம் அப்படின்னு தான் நினச்சோம். பட் என்னன்னா இதுக்கு அடுத்து தான் இன்னொன்று இருக்கான். ஸோ அதனால் நமக்கு அதுக்கு தனியாக டிக்கெட் எடுக்கணும், ரெண்டு இது தனித்தனியாக எடுக்கணும். பட் என்ன அமௌண்ட் கம்மி தான் இருந்தாலும் நம்ம சோம்பேறித்தனம் படாமல் எடுத்தோம்னா ஸோ ஓகே அப்படிங்கலாம். இதுக்கடுத்து நாங்கள் பாருங்கள் இப்படி தான் இருக்கோம், சென்னை கடற்கரை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கோம். ஸோ இதை நம்பி தான் நாங்கள் எடுத்துட்டோம். வேறு வழியில் அடுத்த ட்ரெயினுக்காக நாங்கள் வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். ஸோ டிக்கெட்லாம் எடுத்தாச்சு. எடுத்துகிட்டு லோக்கல் ட்ரெயினுக்கு தான் வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். ஸோ லோக்கல் ட்ரெயினில் போகும்போது நல்லா இருந்துச்சுங்க உண்மையாகவே. ஸோ இங்கே தான் இறக்கி விட்டாங்க. இதுக்கு பக்கத்தில் தான் கடற்கரை இருக்கிறது. அதனால் இந்த சைடு அப்படியே நடந்து போகணும். நம்ம போகும்போதே நல்லா இருந்துச்சு. இத்தனை ரயில்வே ஸ்டேஷன் பார்த்துருக்கீங்க, பட் இந்த ரயில்வே ஸ்டேஷன் உண்மையாகவே சூப்பராக இருந்துச்சு. எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. இதுக்கடுத்து நாங்களும் அப்படியே நட நட நடக்க ஆரம்பிச்சிட்டோம். எங்களுக்கே செம்ம டயர்ட் ஆயிடுச்சுங்க உண்மையாகவே. ஏன்னா வீட்டுக்கு கூட இன்னும் போகலை, சுற்றி அடிச்சிட்டு இருக்கோம் நாங்கள். அதுவும் இல்லாமல் டிராஃபிக் ஜாம், சரியான டிராஃபிக் ஜாம். சனி ஞாயிறு வந்தாலே போதுங்க, எல்லாரும் கிளம்பி வந்துருவாங்க போல். அந்த அளவுக்கு அவ்வளோ கூட்டம் இருந்துச்சு. கடற்கரையே மறைக்கிற அளவுக்கு அவ்வளோ கூட்டம் இருந்துச்சு. சுற்றி சுற்றி கடை நிறையா இருந்துச்சு. பட் என்ன நாங்கள் போக தான் கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. அதுவும் இல்லாமல் சரி அப்படின்ட்டு நாங்களும் அப்படியே கொஞ்சம் நேரம் அங்கிட்டு இங்கிட்டு பார்த்துட்டு அப்படியே கடற்கரையில் கொஞ்சம் நேரம் விளையாண்டுட்டு அப்படியே அடுத்த வேலையை பார்க்கலான்னு தான் நாங்கள் பிளான் போட்டு வச்சுருந்தோம். போனது நாங்கள் என்ன பண்ணோம் அப்படின்னா ஃபோட்டோ ஷூட் தான் பண்ணிட்டு இருந்தோம். So photo shoot, video shoot அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி விஷயங்கள் தான் போயிட்டு இருந்துச்சு. செம்ம ஃபன்னாகவே இருந்துச்சு உண்மையாகவேவும். ஏன்னா நம்ம ரிலாக்ஸாக இருக்கணும் தாங்க இங்கே வரோம். பட் இங்கே அதை விட கசகசன்னு இருந்துச்சு. ஏன்னா லீவ் விட்டாங்க இல்லையா? ஸோ சனி ஞாயிறு 2 நாள் தான் லீவ் விடுவாங்க. அதனால எல்லாரும் டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு இங்கே தானே வருவாங்க. நம்மளே அதுக்கு தான் வந்திருக்கோம். அந்த மாதிரி எத்தனை பேர் வந்திருப்பாங்க. பட் உண்மையாகவே தனியாக உட்காந்துருந்தோம் அப்படின்னா நமக்கு அந்த சவுண்டு கூட கேட்காதுங்க. ஒரு ஹெட்செட்டை மாட்டிட்டு அப்படியே அந்த கடற்கரையில் உட்காந்துருந்தா அவ்வளோ ரிலாக்ஸாக இருக்கும், அவ்வளோ பீஸ்ஃபுல்லாக இருந்துச்சு உண்மையாகவேவும். எவ்வளோதான் பேசிக்கிட்டு கசகசன்னு இருந்தாலும் நமக்கு மனசுக்கு எந்த அளவுக்கு சந்தோஷம் இருந்துச்சுன்னா இப்படி தான் செம்ம ஹாப்பியாக இருந்துச்சு. இங்கே வந்துட்டு அப்படியே நாங்களும் கடலில் விளையாண்டுட்டு நிறைய வீடியோஸ்லாம் எடுத்துகிட்டு இருந்தோம். ஸோ அதெல்லாம் அடுத்தடுத்த ஷார்ட்ஸில் நான் அப்லோட் பண்ணுறேன், நீங்கள் பாருங்கள். ஸோ இதுக்கடுத்து நமக்கு என்ன வேலை, அப்படியே சுற்றி வேடிக்கை பார்க்கலாம் அப்படின்ட்டு நாங்கள் மீன் தேடிக்கிட்டு இருந்தாங்க. ஸோ எப்பயுமே நம்ம அந்த கடற்கரையில் சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். ஸோ அந்த சைடில் மீன் சூப்பராக ஃப்ரை பண்ணி வச்சுருப்பாங்க, டேஸ்ட்டும் அட்டகாசமாக இருக்கும். பட் என்ன நாங்கள் போன சமயமா இல்லை என்னன்னு தெரியலங்க, ஒரு கடை கூட இல்லை. சுற்றி பானிபூரி கடை, ஐஸ்கிரீம் கடை இந்த மாதிரி தான் நிறையா இருந்துச்சு. எந்த சைடு இருக்குது அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நெக்ஸ்ட் டைம் வந்தால் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்க்கலாம்.
சுற்றி பாருங்க எப்படி இருக்குது அப்படின்ட்டு. இதுக்கடுத்து நமக்கு என்ன, அப்படியே ஜாலியாக விளாட்லான்னு தான் தோணுச்சு. எல்லாம் குளிச்சு அவ்வளோ ஹாப்பியாக இருந்தாங்க. பட் அலை சரியான அலைங்க. இதுக்கடுத்து நம்ம இன்னொரு இடத்துக்கு வேற போகணும். அதனால ட்ரெஸ்ஸை ஈரமாக்கிட்டோம்னா நம்ம எங்கே போய் மாத்துறது? இதுவே ஃபுல் அண்ட் ஃபுல் மண்ணாக தான் இருந்துச்சு. பேண்ட்டுக்குள்ளெல்லாம் போயிட்டு மண்ணாயிடுச்சு. இதை எடுக்கக்குள்ளேயே ஜீவனே போயிடுச்சுங்க. அங்கங்கே ஃபுல்லாக நின்றுக்கிடுச்சு. அது கீழேயும் விழுகவே இல்லை. என்ன பண்ணுறது, ஜாலியாக இருந்தால் இதெல்லாம் அனுபவிச்சு தானே ஆகணும். இதுக்கடுத்து ஃபைனலாக நம்ம இப்படியே சுற்றி பார்த்துட்டு நாங்கள் கடை தேடுறது போயிட்டோங்க. உண்மையாகவே மீன் சாப்பிடணும்னு அவ்வளோ ஆசை வந்துருச்சு. அதனால சுற்றி சுற்றி தேடிக்கிட்டு இருந்தோம். சரி இவங்க விளையாடட்டும், நம்ம போயிட்டு அங்கிட்டு போய் தேடி பார்த்துட்டு வரலாம் அப்படின்னு பார்த்தா எங்கள் கண்ணுக்கா இல்லை என்னன்னு தெரியலங்க, ஒரு கடை கூட தெரியல. உண்மையாகவே இங்கே அதிகமாக இருந்தது பானிபூரி கடை, அதுக்கடுத்து ஐஸ்கிரீம் கடை தான் நிறையா இருந்துச்சு. ஸோ இதுக்கடுத்து நாங்களும் விளையாண்டுட்டு அப்படியே கிளம்பிட்டோம். ரொம்ப நேரம் ஆயிடுச்சு. அதுக்கடுத்து பஸ்ஸு பிடிச்சிட்டு நம்ம ரூமுக்கு போகணும், அதுக்காக தான். ஸோ இப்போ அப்படியே போகிற வழியில் அப்படியே இந்த மாதிரி குட்டீஸ் விளையாடுறது, பெரிய ஆளுங்க விளையாடுறது இந்த மாதிரி இருந்துச்சு. விளையாடணும்னு ஆசையாக தான் இருந்துச்சு. பட் நமக்கு டைம் இல்லை. அதனால தான் நெக்ஸ்ட் டைம் இன்னொரு தடவை வந்தோம்னா பொறுமையாக ரிலாக்ஸாக பண்ணிட்டு போயிடலாம் அப்படின்னு பிளான் போட்டு வச்சுருந்தோம் நாங்கள். ஏன்னா அங்கேருந்து செம்ம டிராஃபிக் ஜாமு, பஸ்ஸு எல்லாமே ரொம்ப ரொம்ப ஸ்லோவாக வந்துச்சுங்க. கொஞ்சம் ஸ்பீடாக வந்திருந்தா கூட நாங்கள் முன்னாடி வந்திருக்கலாமா என்னன்னு தெரியல. பட் ஸ்லோவாக வந்ததுனாலயா ரொம்ப டைம் ஆயிடுச்சு. பாருங்களேன், சுற்றி இருட்டவே ஆரம்பிச்சிச்சு. எல்லா இடத்துலையும் லைட்டிங்லாம் போட ஆரம்பிச்சிட்டாங்க. நாங்கள் அப்படியே பொறுமையாக நடந்துட்டு குளிச்சுட்டு அதுக்கடுத்து பஸ்ஸெல்லாம் பிடிச்சாச்சு. ஸோ பஸ்ஸெல்லாம் எடுக்கவே இல்லைங்க. ஏன்னா ரொம்ப நேரம் ட்ராவலு, தூங்கியாச்சு, தாங்க முடியல. உள்ளே வந்துட்டு ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிவிட்டு ரூமில் ரெஸ்ட் எடுக்கிறதுக்கு ஸ்டார்ட் பண்ணியாச்சு நாங்கள். ஸோ அதெல்லாம் முடிச்சதுக்கப்புறம் மார்னிங் எந்திரிச்சிட்டு ஃப்ரெஷ் ஆயாச்சு. அதுக்கடுத்து பக்கத்துலேயே மாங்காய் மரங்க, அதுவும் பக்கத்தில் இருந்துச்சு. நம்ம ஊர் சைட்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப தூரமாக இருக்கும். ஓசிலெல்லாம் கல்லை விட்டு அடிச்செல்லாம் நம்ம பிடுங்கியிருப்போம். அந்த ஞாபகம் தான் எனக்கு வந்துச்சு. பட் இது கையுக்கு எட்டுன தூரத்துலேயே பக்கத்துலேயே இருந்துச்சு. நம்ம பிடுங்கிக்கலாம், நமக்கு வேணுங்கிற அளவு பிடுங்கிருக்கலாம். அந்த அளவுக்கு இவ்வளோ மாங்காய் இருந்துச்சு பாருங்களேன். என்னோட தலைக்கு மேலேயே எவ்வளோ இருக்குது அப்படின்னு. இத்தனைக்கு மாங்காய் சீசன் முடிஞ்சிச்சுங்க. பட் எவ்வளோ மாங்காய் தொங்குதுன்னு பாருங்க. இதுக்கடுத்து அப்படியே சுற்றி பார்க்கறதுக்கு அவ்வளோ அமைதியாக இருந்துச்சு. ஸோ இந்த சைடு ஃபுல்லாமே ரெண்டல் ஹவுஸ் தான், அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. இதுக்கடுத்து பக்கத்துலேயே ஒரு விநாயகர் இருக்காருங்க, அதுவுமே அவ்வளோ அழகாக இருந்துச்சு. அதுவும் இங்கே பாருங்க, புங்க மரத்துக்கு அடியில் இருந்தார். அதை பார்த்துட்டு நாங்களும் எங்கள் மம்மி அருகம்புல்லெல்லாம் கெட்டி கொண்டு வந்திருந்தாங்க. ஸோ பக்கத்துலேயே புல் இருக்குல்ல, அதில் தேடி கண்டுபிடிச்சி அருகம்புல்லெல்லாம் எடுத்து க்ளீன் பண்ணிட்டு அதை ஒரு விதமாக கெட்டி அப்படியே விநாயகர் கொண்டு வந்துட்டாங்க. ஸோ நான் தான் மாலை போட்டுட்டு இருந்தேன். இதெல்லாம் போட்டு நாங்களும் விநாயகர் அவ்வளோ அழகாக அரேஞ்ச் பண்ணி வச்சுக்கிட்டு இருந்தோம். நமக்கு மார்னிங் டயத்தில் அந்த வெயில் எதுவும் இல்லாமல் ஒரு மாதிரி கூலிங்கான சமயத்தில் அங்கிட்டு இங்கிட்டு குருவி சவுண்டு இந்த மாதிரி கேட்கும் பார்த்தீங்களா, அப்படிதான் இருந்துச்சு. உண்மையாகவே நாங்கள் பேசுகிறத தவிர மித்த யாரு சவுண்டுமே கேட்கல. அந்த அளவுக்கு ரிலாக்ஸாக இருந்துச்சு. மைண்டு செம்ம பீஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. ஃபைனலாக விநாயகருக்கு போட்டுட்டு அப்படியே சுற்றி சுற்றி நாங்களும் சாமியை கும்பிட்டுட்டு இருந்தோம். இதெல்லாம் சுற்றி சாமியை கும்பிட்டதுக்கப்புறம் அப்படியே குட்டி அவங்களுக்கு ஒரு கிளிப்ஸ் மாதிரி காட்டுறேன். இவர் தான் விநாயகர். ஸோ இவருக்கு பூவெல்லாம் ஆல்ரெடி நிறைய பேர் வச்சுட்டாங்க. பட் நாங்கள் அருகம்புல்ல வச்சுட்டு அப்படியே எங்கள் மம்மியை சுற்றி சுற்றி நிறையா அப்படியே பூலாம் இருந்துச்சு, அதெல்லாம் வச்சுட்டு அதுக்கடுத்து நாங்களும் அப்படியே மெல்ல மெல்ல கிளம்பிட்டோம். ஸோ கிளம்பிட்டு போய் சாப்பிட்ணும். ஏன்னா செம்ம பசிங்க, உண்மையாகவே வயிறு அவ்வளோ பசியாக இருந்துச்சு. நேற்று சாப்பிட்டு தூங்குறதுக்கே லேட் ஆயிடுச்சு. கிட்டத்தட்ட நைட்டு சாப்பிட்லன்னு கூட வச்சுக்கோங்க. ஏன்னா சாயந்தரத்துக்கிட்ட சாப்பிட்டது, அதனால டிலே ஆயிடுச்சு. நாங்கள் அப்படியே மாடியில் கொஞ்சம் நேரம் ரிலாக்ஸாக அப்படியே வேடிக்கை பார்த்துட்டு இருந்தோம். சுற்றி சுற்றி பில்டிங்காக தான் கட்டிட்டு இருந்தாங்க. அந்த சவுண்ட் எதுவும் அந்த அளவுக்கு கேட்கல, பட் ரிலாக்ஸாக இருந்துச்சு. இதெல்லாம் சுற்றி பார்த்ததுக்கப்புறம் நாங்கள் மறுபடியும் அப்படியே கொஞ்ச நேரம் சாப்பாடு பண்ணிட்டு இருந்தாங்களா, அதனால நம்ம ஏதாவது வீடியோஸ் அண்ட் ஃபோட்டோஸ் இல்லைன்னா ஏதாவது எடுக்கலாம் அப்படின்ட்டு நாங்களும் வந்துட்டோம். ஸோ நிறைய வீடியோ எடுத்துகிட்டு இருந்தோம். ஃபோட்டோவும் பார்த்தீங்கன்னா நிறைய எடுத்துக்கிட்டு இருந்தோம். ஏன்னா இந்த சைடு ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு அவ்வளோ பிளேஸ் இருக்குது. ஏன்னா நம்ம சுற்றி சுற்றி வீடு அவ்வளோ அழகாக இருக்கா, அதனால ஃபோட்டோஸ் எடுக்கிறதுக்கு உண்மையாகவே சூப்பராக இருந்துச்சு. ஃபோட்டோஸ்லாம் எடுத்து முடிச்சுட்டு வீடியோஸ்லாம் எடுத்து முடிச்சுட்டு சாப்பிட்றதுக்கு வந்தாச்சு. வெரைட்டி வெரைட்டியாக சாப்பிட்றதுக்கு வச்சுருந்தாங்க. டேஸ்ட்டாக அட்டகாசமாக இருந்துச்சுங்க. இன்றைக்கி ஒரு புடி அப்படின்ட்டு சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் நாங்களும் போகிற வழியில் ரைஸ்லாம் வாங்கிட்டு அதுக்கடுத்து அப்படியே ட்ரெயினில் ஏறிட்டோம். ஸோ அங்கிட்டு போயிட்டு நம்ம சாப்பிட்லாம் அப்படின்ட்டு இன்னொரு இடத்துக்கு போனோம். எங்கன்னா வண்டலூர் ஜூக்கு தான் போனோம். அது அடுத்த வீடியோவில் வரும். ஸோ இதுக்கடுத்து நாங்கள் அப்படியே பஸ்ஸில் ட்ராவல் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டோம். பஸ்ஸு உண்மையாகவே செம்ம டிராஃபிக்குங்க. அதுவும் இல்லாமல் பஸ்ஸும் சரியான கூட்டமாக இருந்துச்சு. எப்படியோ எங்களுக்கு என்னமோ சீட்டு கிடச்சிருச்சு. நாங்களும் உட்காந்துட்டு அதுக்கடுத்து தாம்பரத்துலேருந்து இறங்கியாச்சு. ஸோ தாம்பரத்தில் இறங்கிட்டு அதுக்கடுத்து வண்டலூர் ஜூக்கு நம்ம போகணும். ஸோ அதனால் இங்கேயே அப்படியே பஸ் எங்கே இருக்குது அப்படின்ட்டு நாங்கள் தேடிட்டு இருந்தோம். கொஞ்சம் நேரம் ரிலாக்ஸாக இருக்கட்டும் அப்படின்ட்டு அப்படியே பக்கத்துலேயே ஜூஸ் சென்டர் இருந்துச்சு. ஸோ அங்கே ஜூஸ் எல்லாம் குடிச்சிட்டு அப்படியே தேவையான திங்ஸ்லாம் வாங்கிட்டாச்சு. நானே கொண்ட போட்டேங்க. ஏன்னா அந்த அளவுக்கு செம்ம வேர்த்து வேர்த்து ஒழுகிருச்சு ரொம்ப ரொம்ப. இதுக்கடுத்து பாருங்கள், எல்லா திங்ஸையும் எடுத்துகிட்டு அப்படியே போயாச்சு நாங்களும். ஸோ போயிட்டு அப்படியே நம்ம ஊருக்கு கிளம்பணும். ஏன்னா வந்தது 2 நாள் லீவ் போட்டு, அதனால சுற்றி பார்த்துட்டு, ஏன்னா எங்கள் தெருவில் பொங்கல் வேறங்க, அதனால அங்கே கண்டிப்பாக போயே ஆகணும். இதுக்காக பஸ்ஸெல்லாம் பிடிச்சி எல்லாமே பிடிச்சிட்டு நானும் வண்டலூர் ஜூ பார்த்ததே கிடையாது. இத்தனை நாள் நிறைய தடவை சென்னைக்கு வந்திருக்கேன். பட் சுற்றி நிறைய விஷயங்கள் பார்த்துருந்தாலும் வண்டலூர் ஜூ பார்த்தது கிடையாது. சரி அதையும் பார்த்துடலாமே அப்படின்னு பிளான் போட்டு நாங்களும் கிளம்பியாச்சு. ஸோ ஃபைனலாக இந்த வீடியோ எண்டுக்கு வந்துருச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நாளைக்கு வீடியோ கண்டிப்பாக பாருங்க. பை.